கியாமத் நாளின் அடையாளங்களை பற்றி சென்ற வீடியோவில், அதாவது முதல் பாகத்தில் கியாமத் நாளின் அடையாளங்கள்னா என்ன, அது எத்தனை வகைகளாக பிரியுது, ஒவ்வொரு வகையையும் இமாம்கள் எப்படியெல்லாம் பிரிக்குகிறார்கள் என்ற முழு விவரத்தையும் நம்ம பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக நடந்து முடிந்த அடையாளங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் முடிந்தவை என்றும் அவர்களினுடைய மறைவிற்கு பிறகு முடிந்த அடையாளங்கள் என்றும் இரு பாகங்களாக பிரித்து நடந்து முடிந்த அடையாளங்களை முழுவதுமாக நாம் பார்த்தோம். அதை யாரும் பார்க்கலைன்னா கீழே அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்திருக்கிறேன், அதை கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளவும். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அடையாளங்களை பற்றி முழுவதுமாக நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக காணுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடந்து கொண்டிருக்கிற அல்லது நடந்து முடிந்திருந்தாலும் நடப்பதற்கு சாத்தியமுள்ள கியாமத் நாளின் சிறிய அடையாளங்களில் முதலாவது அடிமை பெண் தன் எஜமானை பெற்றெடுப்பதாகும். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸே ஜிப்ரீலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கியாமத் நாளின் அடையாளங்களை பற்றி கேட்ட பொழுது அதன் அறிகுறிகளில் ஒன்று அடிமை பெண் தன் எஜமானை பெற்றெடுப்பதாகும் என கூறினார்கள். அதாவது அடிமைகள் எஜமான்களை பெற்றெடுப்பது என்றால் அவள் சுமந்த குழந்தை தன் எஜமானின் குழந்தையாகும். எனவே எஜமான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் அந்த குழந்தையும் அவளுக்கு எஜமானாகி விடுகிறது. அந்த சமயத்தில் அவனது தாய் அடிமையாகவே இருந்து விடுகிறார். இரண்டாவது, ஆடுகளை மேய்க்கும் அரபு மேய்ப்பர்கள் உயரமான கட்டிடங்களை எழுப்புவார்கள். மேற்கூறப்பட்ட அதே ஹதீஸே ஜிப்ரீலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளின் அடையாளங்களை பற்றி கூறுகிற பொழுது இந்த அடையாளத்தை பற்றியும் சொல்வார்கள். அதன் கருத்து என்னன்னா, பாரம்பரியமாக பாலைவனத்தில் வாழ்ந்து வந்த அரபு மேய்ப்பர்கள் நகரங்களுக்கு சென்று உயரமான கட்டிடங்களை கட்டி ஆடம்பரமாக வாழத் தொடங்குவார்கள் என்பதாகும். இது நவீன காலத்தில் நாம் காணும் உயர கட்டிடங்களை ஒத்திருக்கிறது. புர்ஜ் கலீஃபா போன்ற பெரும் பெரும் கட்டடங்களை எல்லாம் அரபு நாட்டவர்கள் தான் கட்டுகிறார்கள். ஆனால் அவர்களினுடைய ஆரம்ப நிலை ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மற்றொரு அறிவிப்பிலே முஸ்னதே அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கால்களில் செருப்பு இல்லாத பசியால் வாடுகிற ஏழை மேய்ப்பர்கள் மக்களின் தலைவர்களாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இது மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். அப்போது கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஆடுகளின் உரிமையாளர்கள் என்றும் கால்களில் செருப்பு இல்லாத பசியால் வாடுபவர்கள் ஏழை மேய்ப்பர்கள் என்று சொன்னீர்களே, அவர்கள் யார்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் அரபுகளாகும் என்று. மூன்றாவது, ஃபித்னாக்களின் தோற்றம். ஃபித்னா என்பது குழப்பங்கள், சோதனைகள், இன்னல்கள் மற்றும் வெறுக்கத்தக்க எல்லாவற்றையும் குறிக்கிறது. நசாயியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஒன்றில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய ஃபித்னாக்கள் வருவதை பற்றி முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் முஸ்லிம்களுக்கு உண்மை குழப்பமானதாக இருக்கும் என்றும் ஒரு குழப்பம் தோன்றும் போதெல்லாம் அந்த முஸ்லிம் இது என் அழிவு என்று கூறுவார். பின்னர் அந்த ஃபித்னா நீங்கி மற்றொரு ஃபித்னா தோன்றும் என்று சொன்னார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட மற்றொரு அறிவிப்பில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அறிவிக்கிறார்கள், இருள் சூழ்ந்த இரவின் துண்டுகள் போல ஃபித்னாக்கள் வரும். எனவே நல்ல செயல்களை செய்ய வேகம் காட்டுங்கள். அப்பொழுது காலை நேரத்தில் நம்பிக்கையாளராக இருக்கும் மனிதன், அதாவது முஃமினாக இருக்கும் மனிதன், மாலை நேரத்தில் காஃபிராக ஆகிவிடுவார். மேலும் மாலை நேரத்தில் நம்பிக்கையாளராக இருக்கும் மனிதன் காலை நேரத்தில் காஃபிராக, இறை மறுப்பாளராக ஆகிவிடுவார். அவன் தனது மார்க்கத்தை உலக இன்பங்களுக்காக விற்று விடுவான் என்றார்கள். நாலாவது, அரபு நாடுகளில் அமைதி மற்றும் வளம் பெருகும் நிலை வரும். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாவது, அரபு பாலைவன நிலம் புல்வெளிகளாகவும் ஆறுகளாகவும் மாறும் வரை ஈராக்கிற்கும் மக்காவிற்கும் இடையே பயணம் செய்பவர் வழி தவறுவதை தவிர வேறு எதையும் பயப்படாத நிலை ஏற்படும் வரை, ஹர்ஜ் அதிகரிக்கும் வரை மறுமை நாள் வராது என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஹர்ஜ் என்றால் என்ன? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கொலை என்று சொன்னார்கள். இதில் ஈராக்கிற்கும் மக்காவிற்கும் எதையும் பயப்படாத நிலையில் வருவார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? புகாரியில் பதிவு செய்யப்பட்ட மற்றொரு பெரிய ஹதீஸின் தொடரில் வந்திருக்கிறது. இதை அறிவிக்கக்கூடிய அதி என்ற சஹாபி சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, அதியே, நீ அல் ஹிராவை பார்த்ததுண்டா என்று கேட்டார்கள். நான் அதை பார்த்ததில்லை, ஆனால் அது பற்றி எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் பதிலளித்தேன். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் நீண்ட நாள் வாழ்ந்தால் நிச்சயம் பார்ப்பீர், ஒட்டகச் சிவிக்கையில் அமர்ந்திருக்கும் ஒரு பெண் இறையில்லம் காபாவை சுற்றுவதற்காக பயணித்து ஹீராவில் இருந்து வருவாள். அவர் வழியில் அல்லாஹ்வை தவிர வேற எவரையும் அஞ்சமாட்டாள் என்று சொன்னார்கள். ஐந்தாவது, ஹர்ஜ் அதிகமாகுதல், அதாவது கொலையின் அதிகரிப்பு. ஒருவர் ஒருவரை காரணம் தெரியாமல் கொல்லும் அளவிற்கு கொலைகள் அதிகரிப்பதாகும். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவனின் மீது சத்தியமாக மக்களுக்கு ஒரு நாள் வராத வரை உலகம் அழியாது. அன்று கொலை செய்தவனுக்கு தான் எதற்காக கொன்றோம் என்பதே தெரியாது, கொல்லப்பட்டவனுக்கும் தான் எதற்காக கொல்லப்பட்டோம் என்பதே தெரியாது என கூறினார்கள். அப்போது அது எவ்வாறு நடக்கும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கொலை சர்வசாதாரணமாக ஆகிவிடும், கொன்றவனும் கொல்லப்பட்டவனும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று கூறினார்கள். ஆறாவது, ஒயாஉல் அமானா, நம்பிக்கையின் இழப்பு. புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு அவையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்களிடம் கிராமவாசி ஒருவர் வந்து மறுமை நாள் எப்பொழுது என கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதிலளிக்காமல் தமது பேச்சை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை முடித்துவிட்டு மறுமை நாளை பற்றி கேட்டவர் எங்கே என்று விரவினார்கள். உடனே அவர், அல்லாஹ்வின் தூதரே, இதோ நான் தான் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம்பகத்தன்மை பாழ்படுத்தப்பட்டால் மறுமை நாளை நீ எதிர்பார்க்கலாம் என்று கூறினார்கள். அவர் அது எவ்வாறு பாழ்படுத்தப்படும் என்று கேட்டார். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கும் பொழுது நீர் மறுமை நாளை எதிர்பார்க்கலாம் என்று கூறினார்கள். ஏழாவது, தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுதல். மேற்கூறப்பட்ட புகாரியின் ஹதீஸிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களால் அறிவிக்கப்பட்ட அந்த ஹதீஸின் தொடர்ச்சியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கும் பொழுது நீர் மறுமை நாளை எதிர்பார்க்கலாம். எட்டாவது, நம்பிக்கையாளரை நம்பிக்கை துரோகி என்றும் துரோகியை நம்பிக்கைக்குரியவர் என்றும் நம்புவது. ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக அறிவிக்கிறார்கள், முஹம்மதின் உயிர் யார் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக என்று கூறி பின்வரும் நிலைமைகள் தோன்றாத வரை யுக முடிவு நாள் வரா என்று சொல்லி சில விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று, நம்பிக்கையாளர் துரோகியாகவும் துரோகி நம்பிக்கைக்குரியவராகவும் கருதப்படுவார் என்பதாகும். ஒன்பதாவது, தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் கூறுதல். அதாவது ஒருவர் தான் அறிந்தவர்களுக்கு மட்டுமே சலாம் கூறுவார். ஆனால் சுன்னத் என்னவென்றால் நாம் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் கூற வேண்டும். இப்னு ஹுசைமாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அபில் ஜாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு மனிதர் சந்தித்தார். அப்பொழுது அந்த மனிதர் அஸ்ஸலாமு அலைக்கும் இப்னு மஸ்ஊதே என்று கூறினார். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வும் அவனது தூதரும் உண்மையையே கூறிவிட்டார்கள். நான் அல்லாஹ்வின் தூதர் கூறியதை கேட்டிருக்கிறேன். மறுமையின் அடையாளங்களில் ஒன்று, ஒரு மனிதர் பள்ளிவாசலை கடந்து செல்லும் பொழுது அதில் 2 ரகாத்துகள் தொழாமல் செல்வதும், ஒருவர் தனக்கு அறிமுகமானவர்களுக்கு மட்டுமே சலாம் கூறுவதுமா. பத்தாவது, பள்ளிவாசலை கடந்து செல்வார்கள், ஆனால் தொழ மாட்டார்கள். மேற்கூறப்பட்ட இப்னு குசைமாவின் ஹதீஸிலே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அந்த அடையாளத்தை குறிப்பிட்டார்கள்.
11வது, வணிகம் பரவலாகுதல். அதாவது வணிகம் பரவலாகி பெரும்பாலான மக்கள் அதில் ஈடுபடுவார்கள். சுனன் நசாயில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அம்ர் இப்னு சஅலப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளின் அடையாளங்களில் உள்ளவை செல்வம் பெருகி அதிகரிக்கும், வணிகம் பரவலாகும், அறியாமை வெளிப்படும். ஒருவர் ஏதேனும் விற்கும் போது இல்லை, முதலில் நான் இன்ன குடும்பத்தின் வணிகரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும் என்று சொல்லுவார். பெரிய சமூகத்தில் எழுத்தறிவு உள்ளவரை தேடினாலும் கிடைக்காமல் போகும். 12வது, மனைவி கணவனின் வணிகத்தில் பங்கேற்றல். முஸ்னத் அஹமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஹதீஸ், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளுக்கு முன்னதாக பின்வரும் அடையாளங்கள் தோன்றும். தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் கூறுதல், வணிகம் பரவலாகுதல், எந்தளவிற்கென்றால் மனைவி கணவனின் வணிகத்திற்கு உதவுவாள், உறவுகளை துண்டித்தல், பொய் சாட்சி கூறுதல், உண்மை சாட்சியத்தை மறைத்தல். 13வது, உறவுகளை துண்டித்தல். மேற்கூறப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹதீஸின் தொடர்ச்சியில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வருவதற்கு முன்பாக நடக்கக்கூடிய அடையாளங்களில் உறவுகளை துண்டித்தல் என்பதாக சொல்வார்கள். அதுபோல் முஸ்னத் அஹமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் மற்றொரு ஹதீஸ், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆபாசமும் வெட்கக்கேடு வெளிப்படையாகுதலும் உறவுகளை துண்டித்தலும் நடக்காத வரை மறுமை நாள் வராது என்றார்கள். 14வது, பொய் சாட்சி கூறுதல். மேற்கூறப்பட்ட அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹதீஸின் தொடர்ச்சியில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வருவதற்கு முன்பாக வரக்கூடிய அடையாளங்களில் பொய் சாட்சி கூறுதலும் இருக்கிறது என்றார்கள். 15வது, உண்மை சாட்சியத்தை மறைத்தல். மேற்கூறப்பட்ட அதே அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹதீஸின் தொடர்ச்சியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வருவதற்கு முன்பதாக நடக்கக்கூடிய அடையாளங்களில் உண்மை சாட்சியத்தை மறைத்தலும் இருக்கிறது என்றார்கள். 16வது, மரணத்தை விரும்புதல். புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாக ஒரு மனிதர் மற்றொருவரின் கபரை கடந்து செல்லும் போதெல்லாம் ஐயோ நான் இவரது இடத்தில் இருந்திருக்கலாமே என்று கூறும் அளவிற்கு நிலைமை மோசமடையும் என்று கண்மணி நாயகம் குறிப்பிட்டார்கள். 17வது, மக்களில் மேன்மக்களாகிய மதிப்பு மிக்கவர்கள் அழிதலும் மக்களால் அறியப்படாத குறைந்த மதிப்பை உடையவர்கள் உயர்தலும், அதாவது மதிப்புமிக்க மற்றும் அறிவுள்ள மக்கள் இறந்து போவதும் பின்னர் அறிவீனர்கள் மடையர்கள் முன்னிலைக்கு வருவதும் என்பதாகும். இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், முஹம்மதின் உயிர் யார் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக பின்வரும் நிலைமைகள் தோன்றும் வரை யுக முடிவு நாள் வராது. ஆபாசமும் கஞ்சத்தனமும் பரவலாகும் வரை, நம்பிக்கையாளர் துரோகம் செய்யும் வரை, துரோகி நம்பிக்கைக்குரியவராகவும் ஓல் அழிந்து போகும் வரையும், தஹூத் தலை தூக்கும் வரையும். தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஓல் என்றால் என்ன, தஹூத் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓல் என்பவர்கள் மக்களின் தலைவர்களும் மேன்மை மக்களும் ஆவார்கள். தஹூத் என்பவர்கள் மக்களில் மேன்மை இல்லாதவர்கள், பிரபலியம் இல்லாதவர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 18வது, ஆபாசமும் கஞ்சத்தனமும் வெளிப்படுதல். மேற்கூறப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், முஹம்மதின் உயிர் யார் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக ஆபாசமும் கஞ்சத்தனமும் வெளிப்படும் வரை யுக முடிவு நாள் வராது என்றார்கள். மற்றொரு அறிவிப்பில் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆபாசமும் வெட்கக்கேடும் வெளிப்படையாகும் வரை யுக முடிவு நாள் வராது என்றார்கள். 19வது, காலம் நெருக்கமாகுதல், அதாவது காலம் சுருங்கி விடுதல். புகாரி மற்றும் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காலம் சுருங்கிவிடும், நற்செயல்கள் குறைந்துவிடும், கஞ்சத்தனம் மேலோங்கும், குழப்பங்கள் தோன்றும், கொலைகள் அதிகரிக்கும் கியாமத் நாளினுடைய நெருக்கத்திலே என்று சொன்னார்கள். 20வது, மோசமான அண்டை வீடு. முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவைகள் தோன்றாமல் மறுமை நாள் வராது.
அவை அசிங்கமான பேச்சும் நடத்தையும் பரவும் வரை, உறவினர்களுடனான உறவுகள் துண்டிக்கப்படும் வரை, அண்டை வீட்டாரிடையே மோசமான உறவுகள் ஏற்படும் வரை, துரோகிகள் நம்பிக்கைக்குரியவர்களாக கருதப்படும் வரை, நம்பிக்கைக்குரியவர்கள் துரோகிகளாக கருதப்படும் வரை மறுமை வராது என்றார்கள். 21வது, பெற்றோர்களை அவமதிப்பது. திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பின்வரும் நிலைமைகள் ஏற்படும் போது மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். 16 நிலைமைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதில் ஒன்று பெற்றோர்களை அவமதிப்பதாகும். 22வது, ஃபை என்ற பொது சொத்து சிலர்களிடையே மட்டும் சுழல்வது. ஃபை என்பது போரில் எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களாகும். இது எதிரிகள் தப்பி ஓடுவதாலோ அல்லது சரணடைவதாலோ கிடைக்கலாம். இஸ்லாமிய ஷரியாத் சட்டப்படி ஃபைஐ பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் முஸ்லிம்கள் மீறுவார்கள். செல்வந்தர்கள் ஃபைஐ தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டு அதை தங்களிடையே சுழலச் செய்வார்கள். 23வது, பணம் எங்கிருந்து வருகிறது என்பதை பற்றிய அக்கறையின்மை. அதாவது மக்கள் பணம் மூலம் ஹராம் தடை செய்யப்பட்டதிலிருந்து வந்ததா அல்லது ஹலால் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து வந்ததா என்பதை பொருட்படுத்த மாட்டார்கள். இது குறித்து புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மக்கள் மீது ஒரு காலம் வரும், அப்பொழுது ஒருவர் தான் பெறும் பணம் ஹலாலிலிருந்து வந்ததா அல்லது ஹராமிலிருந்து வந்ததா என்பதை பற்றி கவலைப்பட மாட்டார். 24வது, ஆடை அணிந்திருக்கும் நிர்வாணமாக இருப்பவர்கள் வெளிப்படுதல். அதாவது ஆடம்பரமும் வெளிப்படையான காட்சியும் பரவலாகும். உடல் அமைப்பை வெளிப்படுத்தும் இறுக்கமான ஆடைகளையும் அவர்கள் தங்கள் அந்தரங்க உறுப்புகளை வெளிப்படுத்தும் வெளிப்படையான ஆடைகளில் தோன்றுவார்கள். அவர்கள் வெளிப்பார்வைக்கு ஆடை அணிந்திருப்பார்கள். ஆனால் அவர்களின் ஆடைகளின் இறுக்கம் மற்றும் கவர்ச்சியான பகுதிகள் வெளிப்படுவதால் நிர்வாணமாகவே காட்சியளிக்கப்படுவார்கள். இது குறித்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரு பிரிவினர் நரகவாசிகளில் அடங்குவர். அவ்விரு பிரிவினரை நான் பார்த்ததில்லை. முதலாம் பிரிவினர் யாரெனில் பசுமாட்டின் வாலை போன்ற நீண்ட சாட்டைகளை தம்மிடம் வைத்துக்கொண்டு மக்களை அடித்து இம்சிக்கும் கூட்டத்தார்கள். இரண்டாவது பிரிவினர் யாரெனில் மெல்லிய உடையணிந்து தம் தோள்களை சாய்த்தபடி தழுக்கி குலுக்கி கருவத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய பெண்கள் ஆவார்கள். அவர்களின் தலைமுடி சரிந்து நடக்கக்கூடிய கழுத்து நீண்ட ஒட்டகத்தை போன்றிருக்கும். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஏன் அதன் வாடையை கூட நுகர மாட்டார்கள். சொர்க்கத்தின் நறுமணமோ இவ்வளவு இவ்வளவு தொலைவிலிருந்து வீசக்கூடியதாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 25வது, மாட்டின் வாள்களை போன்ற சாட்டைகளால் மக்களை அடிக்கும் சிலர் தோன்றுதல். மேற்கூறப்பட்ட அந்த ஹதீஸில் வந்திருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நரகவாசிகளில் இரண்டு வகையினரை நான் பார்க்கவில்லை.
மாட்டின் வாள்களை போன்ற சாட்டைகளை கொண்டு மக்களை அடிக்கும் ஒரு கூட்டம். சில இமாம்கள் மாட்டின் வாள்களை போன்ற சாட்டைகளை கொண்டு அடிக்கும் ஆண்கள் என்பவர்கள் அநியாயமாக மக்களை அடிக்கும் காவல்துறையினரை குறிக்கிறது என்றும், அல்லது அவர்கள் அல்லாத அநியாயமாக மக்களை அடிக்கும் எவரும் இந்த ஹதீஸின் கீழ் வருகிறார்கள் என்று இமாம்கள் கூறுகிறார்கள். 26வது, முட்டாள்கள் ஆட்சி அதிகாரத்தை விற்பனை செய்தலும் மேலும் காவல்துறையினரின் எண்ணிக்கை அதிகரிப்பும். அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுக்காக 6 விஷயங்களை பற்றி நான் அஞ்சுகிறேன். முட்டாள்களின் ஆட்சி, ரத்தம் சிந்துதல், அதிகாரத்தை விற்பனை செய்தல், உறவுகளை துண்டித்தல், குர்ஆனை இசைக்கருவியாக பயன்படுத்தும் இளைஞர்கள் மற்றும் காவல்துறையினரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இவைகளெல்லாம் கியாமத்து நாளின் அடையாளங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். 27வது, குர்ஆனை இசைக்கருவியாக பயன்படுத்துதல். மேற்கூறப்பட்ட அந்த ஹதீஸின் தொடர்ச்சியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாக குர்ஆனை இசைக்கருவியாக பயன்படுத்துவார்கள் என்றார்கள். மற்றொரு அறிவிப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், அவர்களில் ஒருவரை முன்னிறுத்துவார்கள், அவர் அவர்களின் மிகச்சிறந்த ஓதுபவராகவோ அல்லது சிறந்தவராகவோ இருக்க மாட்டார். மாறாக அவர்களுக்கு பாடல் போன்று குர்ஆனை ஓதி காட்டுவதற்காகவே அவரை முன்னிறுத்துவார்கள். இந்த ஹதீஸில் என்ன வருகிறது என்றால், சில மக்கள் ஒரு மனிதரை தொழுகைக்காக வேண்டி முன்னிறுத்துவார்கள். ஆனால் அந்த மனிதரோ குர்ஆனை அழகாக ஓதக்கூடியவர் அல்ல, மாறாக பாடலை போன்று ஓதக்கூடியவராகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 28வது, விபச்சாரம் பரவலாகுதல். அதாவது மக்களிடையே விபச்சாரம் பரவலாகவும் அதிகரித்தும் காணப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாக அறிவித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வி அகற்றப்படுவதும் அறியாமை நிலைத்து நிற்பதும் மது மலிவாக அருந்தப்படுவதும் விபச்சாரம் பரவலாய் நடப்பதும் மறுமை நாளின் அடையாளங்களில் அடங்கும் என்றார்கள். மற்றொரு ரிவாயத்தில் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், கடைசி காலத்தில் இறை நம்பிக்கையாளர்கள் சென்ற பிறகு மோசமான மக்கள் மட்டுமே எஞ்சியிருப்பார்கள். அவர்கள் கழுதைகளைப் போல ஒருவரோடு ஒருவர் உடலுறவு கொள்வார்கள். அவர்கள் மீதே மறுமை நாள் நிகழும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 29வது, பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்தல் மற்றும் ஆண்களின் எண்ணிக்கை குறைதல். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, என் அல்லாத வேறு எவரும் உங்களுக்கு அறிவிக்க முடியாத அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியுற்ற செய்தி ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கப் போகிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வி அகற்றப்பட்டு விடுவதும் அறியாமை மலிந்து விடுவதும் விபச்சாரம் அதிகரித்து விடுவதும் மது அருந்துதல் அதிகரித்து விடுவதும் 50 பெண்களுக்கு அவர்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரே ஆண் என்ற நிலைமை வரும் அளவிற்கு பெண்கள் மிகுந்து ஆண்கள் குறைந்து விடுவதும் மறுமை நாளின் அடையாளங்களில் அடங்கும் என்றார்கள். 30வது, சாலையில் மானக்கேடான செயல்களில் ஈடுபடுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக இந்த ஒரு பெண்ணிடம் சென்று அவளை சாலையில் உடலுறவுக்கு உட்படுத்தும் வரை அந்நாளில் அவர்களில் அந்த மாதிரி கெட்டதை செய்யக்கூடியவர்களில் கொஞ்சம் நல்லவர்கள் யார் என்றால் இந்த சுவருக்கு பின்னால் அவளை மறைத்து செய்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று கூறுபவர்களாக இருப்பார்கள். 31வது, அல்லாஹ்வுக்காக அல்லாமல் கல்வி கற்றல். அதாவது மக்கள் அல்லாஹ்விடமிருந்து நற்கூலியை பெறுவதற்காக அல்லாமல் உலக நோக்கங்களுக்காக கல்வி கற்பது மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், போர் செல்வம் கைமாற்றப்படும் பொருளாக ஆகும்போது, நம்பிக்கை ஒரு லாபமாக கருதப்படும் போது, ஜகாத் ஒரு சுமையாக கருதப்படும் போது, மார்க்கத்திற்கு அல்லாமல் கல்வி கற்கப்படும் போது மறுமை நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். 32வது, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது பிற நாடுகளின் தாக்குதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணியாளரான சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உணவு உண்பவர்கள் தங்கள் உணவுத் தட்டை நோக்கி விரைவது போல் எல்லா திசைகளிலிருந்தும் பல்வேறு நாடுகள் உங்களை நோக்கி விரைந்து வரும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் கேட்டோம், அந்நாளில் நாங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பதால் அவ்வாறு நடக்குமா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்லை, அந்நாளில் நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் நீரோட்டத்தில் மிதக்கும் நுரையைப் போல பலவீனமாக இருப்பீர்கள். அல்லாஹ் உங்கள் எதிரிகளின் உள்ளங்களிலிருந்து உங்கள் மீதான அச்சத்தை அகற்றி விடுவான், உங்கள் உள்ளங்களில் வஹன் என்பதை ஏற்படுத்துவான். அப்போது கேட்கப்பட்டது, வஹன் என்றால் என்ன யார் ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், உலக வாழ்க்கை மீதான அன்பும் மரணத்தை வெறுப்பதுமாகும் என்று. 33வது, முந்தைய சமுதாயங்களின் வழிகளை பின்பற்றுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, என் சமுதாயம் முந்தைய தலைமுறைகளின் செயல்களை ஜான் ஜானாகவும் முலம் முலமாகவும் பின்பற்றாத வரை மறுமை நாள் நிகழாது என்றார்கள். இப்போது கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, பாரசீகர்கள் மற்றும் ரோமானியர்களைப் போலவா? அதற்கு அவர்கள், அவர்களை தவிர வேறு யார் என்று பதிலளித்தார்கள். 34வது, பொய்யான தஜ்ஜால்கள் வெளிப்படுதல். அதாவது நபித்துவத்தை உரிமை கொண்டாடி குழப்பத்தை ஏற்படுத்தும் பொய்யான தஜ்ஜால்களின் தோற்றம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இவர்களின் எண்ணிக்கை சுமார் 30 என்று கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், சுமார் 30 பொய்யான தஜ்ஜால்கள் தோன்றாத வரை மறுமை நாள் நிகழாது. அவர்கள் ஒவ்வொருவரும் தாம் அல்லாஹ்வின் தூதர் என உரிமை கொண்டாடுவார்கள். 35வது, இஸ்லாம் தொடக்கத்தில் இருந்தது போல் மீண்டும் அந்நியமாக மாறுதல். ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது, இஸ்லாம் அந்நியமாக தொடங்கியது, அது தொடங்கியது போலவே மீண்டும் அந்நியமாக மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ரிவாயத்தில் கூறுகிறார்கள், நீங்கள் தொடங்கிய இடத்திற்கே திரும்பி வந்து விடுவீர்கள் என்று. எனவே இதை போன்ற பல்வேறு அற்புதமான விஷயங்களை நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி.